ஜனவரி 19ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு மேற்கு வங்காள மாநிலம் மால்டா மாவட்டத்தில் உள்ள சுக்தேப்பூர் எல்லை சாவடி அருகே மற்ற நாட்களைப் போலவே விடிந்தது. இந்தியா மற்றும் வங்கதேசத்தை சேர்ந்த விவசாயிகள் தங்கள் வழக்கமான வேலைகளான பயிர் மற்றும் கால்நடைகளை பராமரிப்பதில் ஈடுபட்டிருந்தனர். ஆனால் இந்த நாள் மோசமான திருப்பத்தை எடுக்கிருந்தது. நண்பர்களுக்குள் பதற்றம் அதிகரித்தது. வங்கதேச விவசாயிகள் பயிர்களை களவாடுவதா இந்திய விவசாயிகள் குற்றம் சாட்டினர். இந்திய மண்ணில் சட்டப்பூர்வமாக இருக்கும் பயிர்களை வங்கதேச விவசாயிகள் அறுவடை செய்கிறார்கள் என்று அவர்கள் கூறினர். வங்கதேச விவசாயிகள் இந்திய விவசாயிகள் எல்லையை கடந்து தங்கள் சொத்துக்களை சேதப்படுத்தியதாக குற்றம் சாட்டினர். இந்த குற்றச்சாட்டுகள் கடுமையான வார்த்தை போராக மாறியது. விரைவில் வார்த்தைகள் போதாது. இரு தரப்பு விவசாயிகளும் கற்களை எறிந்து தட்டிக் கொண்டதால் மோதல் உடல் ரீதியானதாக மாறியது. நிலைமை விரைவாக கட்டுக்கடங்காமல் போனது. விவசாயிகளுக்கு இடையிலா தகராறு முழு அளவிலான எல்லை மோதலா அதிகரித்தது. சம்பவம் நடந்த 119வது எல்லை சாவடிக்கு அருகிலுள்ள பகுதி நீண்ட காலமா மோதல் புள்ளியா இருந்து வருகிறது. இது ஒரு அன்கிளாவ் என வகைப்படுத்தப்படுவது விஷயங்களை சிக்கலாக்குகிறது. இந்த புவியியல் தெளிவின்மை எல்லையை உறுதியா வரையறுப்பதை கடினமாக்குது. இது நில உரிமை மற்றும் பயன்பாட்டு உரிமைகள் குறித்த அடிக்கடி ஏற்படும் தகராறுக்கு வழிவகுக்குது. நிலைமை மோசமடைந்ததா மோதல் இரு நாடுகளின் எல்லை பாதுகாப்பு படைகளின் கவனத்தை ஈர்த்தது. அமைதியின்மையை அடக்குவதற்காக இந்திய எல்லை பாதுகாப்பு படை மற்றும் எல்லை காவல் படை வங்கதேசம் சம்பவ இடத்துக்கு விரைந்தனர். இந்தியாவின் எல்லைகளை பாதுகாக்கும் பணியில் ஈடுபட்டுள்ள BSF 1000க்கும் மேற்பட்ட விவசாயிகளை கொண்ட கொந்தளிப்பான கூட்டத்தை எதிர்த்தது. கோபமடைந்த கும்பலை கலைக்க அவர்கள் கண்ணீர் புகை குண்டுகளையும் ஸ்டன் கிரனேடுகளையும் பயன்படுத்தினர். வங்கதேசத்தின் எல்லை பாதுகாப்புக்கு பொறுப்பான BGB தங்கள் சொந்த குடிமக்கள் சண்டையில சிக்கியிருப்பதை கண்டனர். அவர்கள் நிலைமையை கட்டுப்படுத்தவும் வங்கதேச விவசாயிகளை மேலும் பாதிப்பிலிருந்து பாதுகாக்கவும் நடவடிக்கை எடுத்தனர். பாதுகாப்பு படைகளின் தலையீடு குழப்பமான சூழ்நிலைக்கு ஒரு ஒழுங்கை கொண்டு வந்தது. BSF மற்றும் BGB ஆகிய இருவரின் முயற்சிகள் இருந்த போதிலும் காயங்கள் பதிவாகியுள்ளன. மோதலில் குறைந்தது 3 வங்கதேச நாட்டவர்கள் காயமடைந்ததாக வங்கதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இருப்பினும் இந்திய ஏற்பட்ட உயிரிழப்புகளை இந்திய அதிகாரிகள் மறுத்துள்ளனர். முரண்பட்ட அறிக்கைகள் இதுபோன்ற கொந்தளிப்பான சூழ்நிலையில துல்லியமான தகவல்களை பெறுவதில் உள்ள சவால்களை எடுத்துக்காட்டுகின்றன.
ஜனவரி 19ஆம் தேதி மோதல் ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட சம்பவம் அல்ல. மாறாக அது மேற்பரப்புக்கு கீழே இருக்கும் ஆழமான, தீர்க்கப்படாத பதற்றங்களின் அறிகுறியாகும். எல்லை வேலி கட்டுவது ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய விஷயமாக உள்ளது. சட்டவிரோத கடப்புகள் மற்றும் கடத்தலை தடுக்கும் முயற்சியில் பிஎஸ்எஃப் ஜனவரி 5ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு சப்தல்பூர் அருகே 1.2 கிலோமீட்டர் நீளத்துக்கு வேலி அமைக்கும் பணியை தொடங்கியது. இருப்பினும் இந்த கட்டுமானம் வங்கதேசத்தின் எதிர்ப்பை சந்தித்தது. வேலி வங்கதேச பகுதியை ஆக்கிரமித்ததா டாக்கா வாதிட்டது. இது பதற்றங்களை மேலும் தூண்டியது. முன்பு ஒப்பந்தங்கள் ஏற்பட்ட பல இடங்களில் பிஜிபி கட்டுமானத்தை நிறுத்தியது. பாதுகாப்பை மேம்படுத்த மென்ட் கட்டுமான திட்டம் அதுக்கு பதிலாக ஒரு புதிய பிளாஷ் பாயிண்டாக மாறியது. இந்தியா வங்கதேச எல்லையில அன்கிளாவ் இருப்பது விஷயங்களை மேலும் சிக்கலாக்கியுள்ளது. ஒரு நாட்டுக்கு சொந்தமான ஆனால் மற்றொரு நாட்டின் பகுதியால் சூழப்பட்ட இந்த நில பகுதிகள் அதிகார வரம்பு கட்டுப்பாடு குறித்து தெளிவின்மை மற்றும் குழப்பத்தை உருவாக்கின்றன. இரு தரப்பினரின் விவசாயிகளும் அடிக்கடி தற்செயலாக எல்லையை கடக்கிறார்கள். இது அத்துமீறல் மற்றும் திருட்டு குற்றச்சாட்டுகளுக்கு வழிவகுக்கிறது. இந்த புவியியல் சிக்கலானது தெளிவான வரையறை இல்லாததுடன் சேர்ந்து தவறான புரிதல்கள் மற்றும் தகராறுகளுக்கு ஒரு இனப்பெருக்கம் செய்யும் இடத்தை உருவாக்கியுள்ளது. எல்லை தடைகளை மீறிய வரலாறு நிலைமையை மோசமாக்குது. வங்கதேச விவசாயிகள் சட்டவிரோதமாக இந்திய பகுதிக்குள் நுழைந்து பயிர்களை சேதப்படுத்தி விவசாய உபகரணங்களை களவாடு நீண்ட புகான சூறி வருகின்றனர். மோதலுக்கு பிறகு இந்தியாவும் வங்கதேசமும் நிலைமை தணிக்க வேண்டிய அவசர தேவையை உணர்ந்தன. சவுக்கா எல்லையில் பிஎஸ்எஃப் மற்றும் பிஜிபி இடையே ஒரு பட்டாலியன் கமாண்டர் நிலை கொடி சூட்டம் விரைவா ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த சூட்டம் இரு தரப்பினரும் தங்கள் கன்சர்ன்ஸ்களை வெளிப்படுத்தவும், கண்ணோட்டங்களை பரிமாறிக் கொள்ளவும், பரஸ்பரம் ஏற்றக்கூடிய தீர்வை காணும் ஒரு தளமாக செயல்பட்டது. முறையான டிப்ளோமசியல் வழிகளுக்கு அப்பால் உள்ளூர் மட்டத்தில் இந்த பிரச்சினையை தீர்க்கவும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. நடந்து வரும் பதற்றங்களை பற்றி விவாதிக்க எல்லா பகுதியின் இருபுறமும் உள்ள கிராம பெரியவர்கள் மற்றும் சமூக தலைவர்கள் ஒரு சூட்டத்தை திட்டமிட்டனர். இந்த அடிமட்ட முயற்சி உரையாடலை வளர்க்கவும், நம்பிக்கையை மீண்டும் கட்டி எழுப்பவும், எதிர்கால மோதல்களை தடுக்க நடைமுறை தீர்வுகளை கண்டறியவும் நோக்கமாக்கின்றது. ஜனவரி 19ஆம் தேதி மோதல் இந்தியா வங்கதேச எல்லையில் அமைதியின் பலவீனத்தை நினைவூட்டியது.
உடனடி நெருக்கடி தவிர்க்கப்பட்டாலும் அடிப்படை பதற்றங்கள் தொடர்கின்றன. இதுபோன்ற சம்பவங்கள் மீண்டும் நிகழாமல் தடுக்க இரு நாடுகளும் தொடர்பு, ஒத்துழைப்பு மற்றும் பரஸ்பர மரியாதைக்கு முன்னுரிமை அளிப்பது மிக முக்கியம். எல்லை மேலாண்மை வழிமுறைகளை வலுப்படுத்துதல், சர்ச்சைக்குரிய பகுதிகளில் நில உரிமையை தெளிவுபடுத்துதல் மற்றும் உள்ளூர் சமூகங்களின் கன்சர்ன்ஸ்களை நிவர்த்தி செய்தல் ஆகியவை நீடித்த அமைதியை உறுதி செய்வதற்கான அத்தியாவசிய படிகளாகும். முன்னோக்கி செல்லும் பாதைக்கு உரையாடல், டிப்ளோமசி மற்றும் பாதுகாப்பான மற்றும் நிலையான எல்லையின் பகிரப்பட்ட பார்வை ஆகியவற்றுக்கான அர்ப்பணிப்பு தேவை.